Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் எனக்கு முருங்கைக்கீரை வச்சு ஒரு சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவு ஒரு வாணல் வச்சு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டு ஜீரகம், கடுகு, ரெண்டே ரெண்டு வெந்தயம் தாளிச்சிட்டு கடுகு ஜீரகம் வெந்தயம் பொரிஞ்சிச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகாய், அஞ்சாறு பல் பூண்டு தட்டி போட்டுக்க, பத்து சின்ன வெங்காயம், மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி மூணு. தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கணும். நான் நூறு கிராம் துவரம் பருப்பு மஞ்சள்தூள் உப்பு மஞ்சள்தூள் போட்டு பெருங்காயம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த பருப்பை வச்சு தண்ணியை மட்டும் ஊற்றி வெங்காயம் தக்காளி நல்லா அந்த தண்ணியில் வேகணும். கூட கொஞ்சம் அரை டம்ளர் பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா பருப்பை வச்சு தண்ணியோட கொஞ்சமாக அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சா நல்லா வெந்துட்டு, சாம்பார் தூள் நான் ரெண்டு ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் போட்டுருக்கேன்.
கூட ஒரு பச்சை தண்ணி ஊற்றி நல்லா வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் நல்லா வெந்துட்டு சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு சாம்பார் தூள், குழம்பு சாம்பார்
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் தேவையோ அது சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. சாம்பார் தூளை போட்டு கிண்டி கிண்டிட்டு ஐம்பது கிராம் பால் துவரம் பருப்பு பெருங்காயம் மஞ்சள் போட்டு வேக வச்சு அந்த பருப்பு
சாம்பார் தூள் போட்டு ஒரு மூணு நிமிஷம் வதக்கிட்டு வேக வச்ச பருப்பு, பெருங்காயம் மஞ்சள்தூள் போட்டு வேக வச்ச துவரம் பருப்பு,
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு,
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. குழம்பு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அரை டம்ளர் கொஞ்சம் தண்ணி ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்க விடணும். அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். பருப்பு சாம்பார் தூளும் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கொதிக்கணும்.
ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டு கடைசியாக இறக்க போகும்போது முருங்கைக்கீரை போடணும். குழம்பு கொதிக்கணும். நல்லா
குழம்பு நல்லா கொதிச்சிச்சு.
முருங்கைக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை உருவிட்டு கழுவி வச்சுருக்கிறேன். தண்ணி இல்லாமல் அந்த முருங்கைக்கீரையை போடணும். முருங்கைக்கீரையை போட்டு ஒரு நிமிஷம் குழம்பு கொதிச்சா போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். முருங்கைக்கீரை போட்டு ஒரு நிமிஷம் குழம்பு கொதிச்சிச்சு. நல்லா சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடு ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். தோசை இட்லியோடு சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப்.